அன்பு நெஞ்சங்களுக்கு Sanju ma's vlogோட அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நிறைய பேர் பார்த்திங்கன்னா சமீபத்தில் நான் வந்து என்னோடய தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து தவறிட்டாருன்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தேன். அதில் வந்து இன்ஸ்டாகிராம்லேயாகட்டும் யூடியூப்லேயாகட்டும் நிறைய பேர் கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் அவங்களுக்கு ரிலேட்டிவா, நீங்கள் என்ன ஆகுறீங்க, நிஜமாவே ரிலேட்டிவா அப்படின்னெல்லாம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்குண்டான பதில் தான் இந்த வீடியோ. அதாவது அபி வந்து வேற யாரும் இல்லை, என்னோட அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சியோட பொண்ணு தான் அபி. நாங்கள்லாம் வந்து கோட்டூர் போகிறதுனாலே எப்பவும் அவ்வளோ ஒரு குஷியாக இருக்கும். என்ன காரணம்னா தாத்தா பாட்டி அதோட மற்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா கோட்டூரில் தான் இருப்பாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி இருந்தோம். அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஊரில் தான் அம்மா வீடு இருந்தது. அதனால் எப்போவுமே நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போ காலத்தில் பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டால் அன்னைக்கு ஈவினிங்கே கிளம்பி ஊருக்கு போயிடுவோம். போனால் பாட்டி வீட்டில் கொஞ்ச நாள், சித்தி வீட்டில் கொஞ்ச நாள்னு எப்போவுமே மாறி மாறி தான் இருப்போம். சித்தியும் சித்தப்பாவும் அப்படி தான் எங்களை நல்லா அபி கூட ஒன்றா எங்களையும் அவங்க பொண்ணு மாதிரி தான் பார்த்துக்குவாங்க. எப்போவுமே வந்து அவ்வளோ ஒரு ஒத்துமையாக நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் தான் எங்களுக்குள்ளே போயிட்டு இருந்தது. நாங்கள்லாம் ஸ்கூல் படிக்கிற காலம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தடவை அப்பாவுக்கு கூட உடம்பு சரியில்லாமல் மைல்டு அட்டாக் மாதிரி வந்தது. அப்போ வந்து அப்பா அம்மா எங்களை வந்து சித்தி வீட்டில் தான் விட்டுட்டு போயிருந்தாங்க. நாங்கள் ஸ்கூல்ஸ் எல்லாம் லீவ் போட முடியாது அப்படிங்கிறதுனால எல்லோரும் பார்த்திங்கன்னா சித்தி வீட்டில் தான் 3 பொண்ணுகள். நான் வந்து என் கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, தங்கச்சி ஒன்று, நாங்கள் 3 பொண்ணுங்க. எல்லாருமே பார்த்திங்கன்னா சித்தி வீட்டில் இருந்து தான் போயிட்டுருந்தோம். சித்தி வீட்லேயும் இருப்போம், அப்பப்போ பாட்டி வீட்டுக்கும் போயிட்டு வருவோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா மாமா அத்தை வீடு, இன்னொரு சித்தி வீடு எல்லாமே வந்து தாத்தா வீட்டுக்கு பக்கமே இருக்கும். எல்லா வீட்டுக்கும் போய் வருவோம். அதே போல் சித்தி அவங்களும் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஏதாவது லீவ் விட்டால், ஸ்கூல் லீவ் விட்டாலோ அல்லது ஊருக்கு வரணுன்னா மோஸ்ட்லி எங்கள் ஊருக்கு வந்துடுவாங்க. வந்து எல்லாருமா எல்லாம் ஒன்றா இருப்போம். ரொம்ப சந்தோஷமாக. அந்த நாட்களெல்லாம் திரும்ப வருமானா கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா இப்போ இருக்கிற கால சூழ்நிலையில் நம்மளால் அந்த அளவுக்கெல்லாம் வந்து ரிலேட்டிவ்ஸ் வீட்டுகளுக்கெல்லாம் போய் இருக்க முடியாது. அது மாதிரி அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லது கெட்டதெல்லாம் எதுக்குமே நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டோம். எங்கே இருந்தாலும் எல்லாரும் வந்து சேர்ந்து எல்லாமே நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாமே பகிர்ந்துக்குவோம். எங்களோட ரிலேஷன்ஷிப் இப்போ வரைக்கும் அதே மாதிரி தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அபி வீட்டுக்காரருக்கு 16 கும்பிட்டாங்க. எல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய பொண்ணுக்கு காலேஜ் விஷயமா கிளம்ப வேண்டிய வேலை திடீர்னு ஒரு ஃபோன் வர கிளம்ப வேண்டியதாக இருந்தது. அப்போ நான் பர்சனலாக அபிகிட்ட எல்லாம் சொல்லிட்டு, எதுனாலும் நாங்கள் நல்லா இருக்கோம் சாமி, நீ மனசு விடாத, அதனால் எதுனாலும் ஒரு ஃபோன் அடி, அக்காவுங்க நாங்கள்லாம் இருக்கோம் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டையும் எல்லாம் கொஞ்சம் பர்சனலாக நாங்கள்லாம் பேசிட்டு நான் கிளம்ப வேண்டியதாக போச்சு. மெயினாக இந்த வீடியோ வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டங்காட்டி தான் போட்டிருக்கேன். தயவு செய்து, அதாவது ஹோம் சீசன் வித் அபி வேற, எங்களோட தங்கச்சி அபிங்கிற ரிலேஷன்ஷிப் வேற, நீங்கள் அதையும் இதையும் கனெக்ட் பண்ணிக்காதீங்க. நான் வந்து என் தங்கச்சி கூட இருக்கிறது தான் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். யாராவது ஹோம் சீசன் வித் லவ் அபிக்காக என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், அந்த வீடியோ பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து குவிட் பண்ணிடுங்க. எனக்கே ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. ஏன்னா நானும் அபியெல்லாம் முதல்லயே பேசி வச்சுருந்தோம், சந்தோஷமாக நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் வச்சு வீடியோ போடலாங்க்கா அப்படின்னு எல்லாம் நாங்கள் பேசி வச்சுருந்தோம். கடைசியில் இது மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நாங்களும் எதிர்பார்க்கல.